இன்று நடந்த தலைப்பிலே கேள்வி கேட்க விரும்பும் அன்பர்கள் ஹேண்ட் பண்ணலாம். ஐயா அவர்கள் இன்று பேசியதிலிருந்து சிலவற்றை எடுத்து கூறுகிறேன். நிலையான சுத்தவெளி பற்றி ஐயா விளக்கினார்கள். முதலில் இயங்காத சுத்தவெளி இருக்கிறது, அது மூன்று இடத்தில் இருக்கிறது என்றும் அதற்கு பெயர்கள் சிவம், சக்தி சிவம், சதாசிவம் என்றும் சுத்தவெளியை பற்றி ஐயா விளக்கினார்கள். நிலையானது என்பது அசைவற்ற சுத்தவெளி. நிலையானதை நாம் அனுபவிக்க வேண்டும், அதுதான் ஞானம். இறைவனாகிய இயற்கை நம்மிடம் எடுப்பதற்கு முன் நாம் கொடுத்து விட வேண்டும் என்றும் சொன்னார்கள். இப்ப இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிறத, நம்ம வீட்டுல பொருட்கள் இருக்கிறது, நிலையானவற்றை நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த உலகத்தில் உலகம் சார்ந்த பொருட்களை, எந்த பொருட்கள் நிலையானது கிடையாது. ஆனால் மனிதன் அந்த பொருட்களை தான் நிலையானது என்று அதை தேடி சேமித்து வைக்கிறான். இந்த உடலும் நிலையானது கிடையாது. நம்முடைய அனுபவங்கள் நிலையானது. அந்த அனுபவங்கள் தான் எண்ணமாக வருகிறது. எண்ணம் என்பது அனுபவ பதிவுகள். மனம் அந்த எண்ண பதிவை மேலே கொண்டு வருகிறது. தனித்த மனம் என்பது எண்ணம் அற்ற மனம். நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது எண்ணம் எழாது. மனதின் மரணம் என்பது புலன்கள் மீதும் தொடர்பு இல்லாமல், புலன்கள் மூலம் பெற்ற அனுபவ பதிவும் இல்லாமல் இருப்பது மனதின் மரணம் என்று ஐயா சொன்னார்கள். மிக சிறப்புங்க ஐயா. இந்த இடத்தை நோக்கி நாம் தவம் இயற்ற வேண்டும் என்றும் சொன்னார்கள். அந்த பதிவுகளில் உள்ள நல்ல பதிவுகள் நமக்கு எவ்வாறு அதை பற்றி நாம் அடுத்த வாரம் சிந்திக்கலாம் என்று ஐயா சொன்னார்கள். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஒரு அம்மா கேள்வி கேட்டிருக்காங்க இதுல சாட்ல.
சாட் பாக்ஸ்ல கேட்டுருங்க. ஆமாங்க.
நிறைய நண்பர்கள் தப்புக்கள் நிறைய செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு கேட்டிருக்கிறாங்க. ஆமாம்மா, அது இப்ப நிறைய தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களும் நல்லா சந்தோஷமா தானே நல்லா தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பார்க்குறோம்.
நிறைய நபர்கள்.
இவங்களுக்கு விளைவு வந்து இப்போ வரல. இது என்ன ஆகுதுன்னா, இது மொத்தமாக சேர்ந்து கடுமையான விளைவாக வரும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்களுடைய சந்ததிக்கு கடுமையான விளைவு வர்றதுக்கான வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு அவங்கள அறியாமலேயே, ஆனால் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுடைய சந்ததிக்காகத்தான் இவங்க நல்லது செய்கிறதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சந்ததிக்கு இந்த ஒட்டுமொத்த துன்பமும் கடுமையான துன்பமாக வருவதற்குரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஞானம் அவர்களுக்கு தெரியவில்லை. இதை வேதாத்திரிய தத்துவம் தான் உணர்த்த முடியும். ஆனால் இன்றைய சமுதாயத்துக்கு நாம் அதை கொண்டு செல்ல முடியவில்லை. அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய சந்ததிக்கு பெரிய துன்பத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அவ்வளவுதான். அவங்கக்கிட்ட போயெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து கேட்டா சொல்லலாம். அவங்க எப்ப கேட்பாங்கன்னா, அவங்க சந்ததிக்கு கடுமையான துன்பம் வரும்போது, ஏன் என் பேரனுக்கு இப்படி ஒரு துன்பம் வந்துச்சுன்னு வந்து கேட்பாங்க. இதை நீ வந்து அன்னைக்கே கேட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கு இதெல்லாம் செய்யாமல் நிறுத்திருக்கலாமேப்பா அப்படின்னு இன்னைக்கு சொல்லுவோம். அப்ப இவ உலகம் அப்படித்தான் இருக்கும். நாம சுதாரித்துக் கொள்வோம், நம்மளுடைய சந்ததிகளை காப்பாற்றிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். கேள்விகள்?
நன்றிங்க ஐயா, வாழ்க வளமுடன். அடுத்ததாக தேன்மொழி அம்மா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு கேள்வி கேட்கலாங்க.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
இப்போ மனம் வந்து 5 புலன்களின் மூலம் பெற்ற அனுபவங்களை ஜீவகாந்த அலையா கருமையத்துல பதிவாகி நம்மளுக்கு வெளிப்படுதுன்னு நீங்க சொன்னீங்க ஐயா. தனித்த மனம் அதெல்லாம்.
ஆ, ஆமா.
இப்போ உள்ளத்திலிருந்து வருது வார்த்தைங்க அப்படின்னு நம்ம ஒரு பழக்கமா நம்ம சொல்றோம்.
ம். ம்.
அது வந்து அனுபவம் மூலமா வர வார்த்தைங்களாங்க ஐயா?
ம். ம். இப்போ
உள்ளம் வேற மனம் வேற இல்லைங்களா?
உள்ளம் வேறு மனம் வேறு. ரைட்டு. உள்ளம் வேறு மனம் வேறு. இப்போ 3 சொல்லுவாங்க. நா அகம் இரிகம் அப்படின்னு maharishi சொல்லுவாங்க இல்லையா? நான்னா நாக்கு, அகம்னா உள்ளம், இரிகம் என்பது மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ உள்ளம் அப்படின்னா அங்கிருந்து தான் அது வருது, உள்ளத்திலிருந்து வருது அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த உள்ளத்தின் மையத்திலிருந்து வர்றதுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த உள்ளத்தின் மையம் எது?
ம். கருமையம் தானங்க ஐயா?
கருமையம். இப்ப உள்ளத்திலிருந்து வருதுன்னா அந்த உயிர் மையத்துல இருக்கக்கூடிய பதிவுகள்ல இருந்து வரக்கூடியது எண்ணம்.
ம். ம்.
ரைட்டுங்களா? அந்த உள்ளத்தின் மையத்தில் இருக்கிறது அந்த அறிவாகிய செய்வன் சுத்தவெளி.
ஆ.
நம்ம இன்னைக்கு அதை பத்தி பேசணும்.
ம்.
ரைட்டா?
ஆமா, ஆமாங்க ஐயா.
அங்கிருந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. அங்கிருந்து வருதுன்னா எப்படி வரும் அது?
ம்.
அது அன்பும் கருணையுமாகத்தான் வரும் அந்த எண்ணங்கள்.
ஆளு. ம். ம்.
ஆனா இந்த பதிவிலிருந்து வர்றது நம்ம அனுபவத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அதனால தான் நம்ம பொதுவா என்ன சொல்றோம், நம்மளிடம் இருந்து எழக்கூடிய நல்ல எண்ணங்கள் முழுவதும் அன்பும் கருணையும் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் இறைவனிடமிருந்து தோன்றுகிறது.
ஓ! ஆ சரிங்க ஐயா. ஆ.
மற்ற எண்ணங்கள் அனைத்தும் நம்மளுடைய அனுபவங்களிலிருந்து தோன்றுகிறது.
ஆ அந்த அனுபவங்கள் தான் உள்ளத்துல இருந்து வர்றதுன்னு சொல்றீங்களா?
அதுதான் உள்ளத்திலிருந்து வர்றது. ஆமா.
ஆ சரிங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிங்க அம்மா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக ராஜி அம்மா, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாமா?
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
அதான் ஐயா, இப்போ முதல் கேள்விக்கு சொன்னதுக்கும் அது இது ஒரு தொடர்பாவே இருக்குது. இன்னைக்கு வந்து ஞான களஞ்சியத்துல வந்து மூலதன போராட்டம் அப்படிங்கறது ஒரு சிந்தனை இருந்து கொடுக்க வேண்டியதா இருந்தது ஐயா.
ம்.
அப்ப அந்த மூலதன போராட்டம் அப்படின்னு சொல்லும்போது மூலதனம் maharishi எதெல்லாம் சொல்றாருன்னா பூமி, ஆயுதங்கள், முற்கால அனுபவம், திறமை.
சரி. ம். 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 ம்.
ஏன்னா இப்ப நீங்க முடிக்கும் போது அனுபவம் பத்தி தான் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ maharishi சொல்றாரு, இது எல்லாமே வந்து பொது உடைமை, இது வந்து தனி மனிதன் கிடையாது,
ம். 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 ம்.
பொதுசு, அதாவது
ம். ம்.
சமுதாய சொத்து.
அந்த பூமிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே எல்லா வளங்களும். ம்.
ஆமா. அப்புறம் ஆயுதங்கள், முற்கால அனுபவம், திறமை.
ஆமா. ம். ம். ம்.
அப்படி சொல்லும்போது அப்ப அந்த அனுபவம் கூட நம்மளது கிடையாது அப்படின்னு எடுத்துக்கணும்.
ம். ம்.
அது இன்னைக்கு ம்.
அது அது சமுதாயத்தினுடைய இது அப்படின்னு நம்ம எப்படி எடுக்க வேண்டி வருதுன்னாங்கம்மா, இப்போ இது நாம செய்து வைத்த அனுபவம் தான் இது.
ம்.
ரைட்டுங்களா?
ஆ.
ஆனா நாம ஏன் செஞ்சோம் அப்படின்னு பாருங்க.
ஆ.
மொத மொத இப்ப ஒரு செயலை நம்ம செய்யறோம், அது திரும்பி அனுபவ பதிவா பதிஞ்சிருது.
ம். ம்.
மொத மொத அதை செய்ததுக்கு காரணம் என்னன்னா சஞ்சித கர்மம்.
ம். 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 ஓஹோ.
நம்மளுடையது அல்ல அது. ரைட்டா?
ம்.
அங்க முன்னோர்கள்ட்ட இருந்து வந்தது.
ம்.
அதன் அடிப்படையில செஞ்சு அதை மீண்டும் பதிகிறோம். அப்ப ஒட்டு மொத்தமா எல்லாமே பார்த்தோம்னா இந்த சமுதாயத்திலிருந்து தான் வருது.
ஓஹோ.
ஆனால் நாம செஞ்சு அந்த பதிவுக்கு விளைவு நமக்கு வரும்.
ம். விளைவு நம்மளுக்கு வருமா?
வரும். ஆனா அந்த எண்ணம்ங்கிறது வந்து மொத்தத்துல பார்த்தோம்னா எல்லாமே சமுதாயத்திலிருந்து வந்ததுதான்.
ம். ம்.
நான் நானாக எண்ணுகிறது என்று சொன்னால் அந்த எண்ணம் அன்பும் கருணையுமாகத்தான் இருக்கும்.
ம்.
ம், ம்.
நான் என்று சொன்னால் நான் அறிவாகிய தெய்வம் தானே!
ஆமாங்க ஐயா.
நான் யார்ல பார்த்தோம்னா, நான் அறிவாகிய தெய்வம். நான் எண்ணுகிறேன் என்று சொன்னால் அது அன்பும் கருணையுமா தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆனா இப்படி இந்த கண்டதெல்லாம் எண்ணி வச்சிருக்கிறோமே, இது யாருது?
ம்.
சமுதாயம்.
ம்.
காலங்காலமா வந்தது.
ஓஹோ!
சமுதாயம்.
ஓ!
இந்த சமுதாயத்துடைய இதுக்கு நம்ம ஆட்பட்டு நம்ம கெட்டு போயிட்டோம்.
ம். சரி, சரி.
அதனால அதுவும் சமுதாயம் தான் எடுத்துக்கலாம்.
அதுதான் இது maharishi சொல்லும்போது இது எல்லாம் வந்து சமுதாயத்துடையது.
ம்.
அப்படி இருந்தா தான் அந்த உலக ம்.
அப்ப பாருங்க maharishi எவ்வளவு ஆழமா சிந்திச்சு அத எழுதியிருக்காருன்னு பாருங்க.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப ஆழமா சிந்திச்சிருக்கிறார்.
ஆமா சிந்திச்சிருக்காரு ஐயா. ஆமா. அப்பதான் வந்து இந்த இப்போ வாழ்ற உலகத்துல வந்து அந்த போட்டி, பொறாமை இல்லாம எல்லாருக்கும் சமமா எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னா, இதுதான் மூலதனம்.
ம்.
இது எல்லாமே வந்து சமுதாயத்துது அப்படின்னு maharishi அதுல சொல்றாரு.
இது அது ஆனா இது இப்ப இந்த இந்த இடத்துல அதுக்கு இப்ப அந்த தலைப்பு பேர் என்ன சொன்னீங்க?
எவ்ளோ ம். ம்.
மூலதன
ஆக்சுவலா வந்து மூலதன போராட்டம் அப்படின்ற தலைப்புல, ஆனா இது எது எல்லாம் மூலதனம், எது எல்லாம் மூலதனம்னா இது 4.
ஆ, மூலதன போராட்டம். இப்ப என்ன பண்றோம்? இப்ப பாருங்க, அந்த ஒரு ஒரு குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே, குறைகளுக்கு காரணமா பழைய சமுதாயம்னு ஒரு இடத்துல சொல்லுவாரு.
ம்.
இப்போ இந்த பழைய பதிவுகளினுடைய இதுக்கு ஆட்பட்டு, அந்த எண்ணங்களின் ஆட்பட்டு என்ன பண்றோம்?
ஆமாங்க ஐயா. ம்.
இந்த நிலத்த, பொருள்கள எல்லாத்தையும் எனது எனதுன்னு வாங்கி குவிக்கிறோம்.
ம். எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறோம். எல்லாமே நாமளா இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே எனக்கு பங்களா வேணும், கார் வேணும்லாம் நினைக்கல. அது என்ன, அந்த சஞ்சித கர்மம் எப்ப வந்து எழுச்சி பெற ஆரம்பிக்குதோ, அதுக்கப்புறம் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்குது.
ம். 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 ம்.
எல்லாமே அந்த போராட்டம் தான். அதுல தான் இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா. இத பார்த்த அப்புறம் இன்னும் எவ்ளோ இது பார்த்த அப்புறம் இன்னும் எவ்ளோ அடக்கமா இருக்கணும்.
வாழ்க வளமுடன். நல்ல சிந்தனை.
எதுக்குமே பெருமையே எடுக்கக்கூடாது.
அது அது சமுதாயத்திலேருந்து வந்திருந்தாலும், நாம இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால, நாம இத குறைச்சு வச்சோம்னா, நம்ம சந்ததிக்கு நல்லது.
அப்படின்னு. ம். சரிங்க ஐயா.
அவ்வளோதான் நம்மளால செய்ய முடியும். வேற ஒண்ணும் இல்ல.
ம். ஆமாங்க. இது இது ஒரு நல்ல கருத்து. அது பொதுவா இப்போ எல்லாம் கேட்கும் இந்த ஞானம், முக்தி அதெல்லாம் பத்தி பேசும்போது, இப்போ நான் வந்து நீங்க சொல்றது தான் சொல்றேன்.
ம்.
அந்த ஞானம், முக்தி எல்லாம் வர்றதுக்கு 100 வருஷம் ஆகும். அது maharishi யே சொல்லியிருக்காரு.
<laughs>
இப்போதைக்கு நீ நல்லா இருக்கணும், உன் அடுத்த சந்ததி நல்லா இருக்கணும்.
ஆ. ம்.
அத மட்டும் யோசி அப்படின்னு நீங்க சொன்ன.
நம்ம நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துலங்கம்மா, ஞானம் முத்தின்னு வேஷம் போடுவதற்கு நம்ம தயாராக இல்ல.
ம்.
அதுக்கு உரிய செயலை செய்து நாம வந்து பிராக்டிகலா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பேசுறோம்.
ஆமாங்க. ம்.
ஆனா நெறைய பேருக்கு இந்த ஞானம் முத்திங்கிறத அப்படி வேஷம் போட்டு காமிச்சா அங்க நெறைய கூட்டம் போகுது.
அதுதான்.
அதுதான் ஏதோ ஒரு ஆசையில அத கேக்குறோம். ஆனா அப்பதான் தெரியுது, நீயும் அடுத்த சந்ததியும் நல்லா இருக்கணும் யோசிச்சு அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தாலே அந்த ஞானம்.
ஆமா. நம்ம அதுக்குரிய செயல் திட்டத்தை செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். நம்ம மெதுவா போவோம், அவசரம் இல்லை. வாழ்க வளமுடன்.
ஆமா. நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
நன்றிங்க அம்மா, வாழ்க வளமுடன். அடுத்ததாக அனார்கலி அம்மா, நீங்க கேட்கலாம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
வாழ்க வளமுடன்.
tamil anandha yogam. வாழ்க வளமுடன். நேற்றைய கேள்விக்கு இன்றைய பதில் என்ற மாதிரி நேற்றைய டவுட் ஒன்று 2-3 பேர் என்னிடம் கேட்டாங்க.
ம்.
எனக்கும் அந்த டவுட் வந்ததுங்க ஐயா. அதுக்கு இன்றைய அதாவது தானாகவே வந்த பதில் மாதிரி இருக்கு.
ம்.
இது எதுவுமே நம்ம என்ன சொல்றது, ஏற்பாடு இல்லை, இது முன்னேற்பாடு, இறைவனின் முன்னேற்பாடு அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
வாழ்க வளமுடனே.
ம்.
இன்னைக்கு நல்ல சிறப்பா ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. இதுல முதல்ல என்னுடைய கேள்வி, ஒரு முதல் கேள்வி என்னன்னா, சுத்த வெளி நொறுங்கி துகள் ஆகியது, is it ஸ்டாட்டிக் ஆர் டைனமிக்னு சொன்னோம் கேட்டீங்க இல்லையா, சொன்னீங்க இல்லையா?
ம். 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 ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஆமாங்க ஐயா.
இத நான் ஆழியார்ல கேட்ட கேள்வி. ம்.
அதுல வந்து அந்த கியூரிங் மோஷன் அதிர்வு நடக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்க, வைப்ரேஷன்.
ம். ஆமா, ஆமா.
அந்த வைப்ரேஷனுக்கு என்ன உதாரணம்னா, ஒரு நம்ம அந்த இந்த மோட்டர், டைனமிக் மோட்டர் வச்சோன்னா அது அதிரும் இல்லைங்களா?
ம்.
அந்த அதிர்வுக்கு மாதிரி சிவம் அதிர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆமா. ஆமா. ம். ம்.
அப்போ அதிரும் போது அந்த காந்தம் எங்கிருந்து வந்ததுன்றது ஒரு கேள்வி எங்களுக்குள்ள வந்தது.
ம்.
ஏன்னா அதிர்ந்து அது எப்படி அந்த இயக்கம் வந்ததோ, இயக்கம் வரும்போது காந்தம் வந்ததா, விண் துகள்கள் எல்லாம் சேர்ந்து கொத்தியக்கமாக வரும்போது காந்தம் தோன்றியதா அப்படின்னு ஒரு டவுட் வந்ததுங்க ஐயா.
ஆ. ம். ம். வந்து அந்த கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. அதான் நான் சொன்னேனே, இது விஞ்ஞானம்.
ம்.
அதுக்கு பதிலே கிடையாது.
ஆ.
ஏன்னு கேட்டா, நான் ஆழியார்ல நான் ஸ்டேஜில் ஏறி இந்த கேள்வியை கேட்டேன்.
அப்படிங்களா ஐயா? ஆ.
எனக்கு பதில் கிடைக்கவில்லை. அப்ப என்ன சொல்லிட்டேன், பதிலே சொல்லாம கடைசியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களது கேள்வி நேரம் முடிந்து விட்டது, நீங்கள் போய் அமரலாம் என்று சொல்லிவிட்டார்கள்.
அதேதாங்க ஐயா எங்களுக்கு. ஆ. இன்னைக்கும் இப்போ எங்களுக்கும் அதேதாங்க வந்து அடிக்கடி ஐயா காந்த தத்துவத்தை பத்தி நமக்கு விளக்கி இருக்காரு. ஒண்ணு நாம புரிஞ்சுக்கலையா, இல்ல சொல்ற ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்கலையா அப்படின்போது.
ம். நீங்க நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல நாம சொல்லக்கூடிய காந்த தத்துவம் இது அல்ல.
சோ இந்த முக்கியமா
நாம சுழலலை, விரிவலை, காந்தம். அதுல கேள்வியை கேளுங்க, என்ன பதில் வேணாலும் நான் சொல்றேன்.
ஆமா.
ஆனா இந்த இடத்துல கேள்விகளுக்கு பதில் இல்லை.
அதாங்கய்யா, அந்த சுழலலைன்றது நொறுங்கி துகள் ஆகும்போது வந்ததா அல்லது?
ம். இல்ல, நொறுங்கவும் இல்லை, துகளும் ஆகவில்லை. அது ஸ்டாட்டிக் ஸ்டேட் இருக்குது.
சரிங்கய்யா.
சுத்தவெளி சுத்தவெளியாகவே இருக்கிறது.
ஆ.
இங்கு சுழலலை தோன்றிக் கொண்டிருக்கிறது. அதுதான் நம்மளுடைய காந்த தத்துவம்.
ஆ.
இன்னொரு நாளைக்கு அதை பத்தி நம்ம தெளிவா பேசுவோங்கம்மா. இதுல கேள்வி maharishi யினுடைய ஒரிஜினல்.
maharishi ஓடதுங்களா ஐயா?
இது விஞ்ஞானிகளுக்காக மாற்றப்பட்டது.
சரிங்க ஐயா.
நாம வந்து அதை பேசினோம்னா அதுல நம்ம நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். உங்களால கேள்வி கேட்க முடியாது, கேள்வி தோன்றாது.
அதாங்கய்யா. அப்பதான் சரி.
ஆனா இதுல கேள்விகள் இருக்கும், பதில் இருக்காது.
அதாங்கய்யா.
அதனால அதை நீங்க சும்மா தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, சரி.
இதை வந்து வேணாம், விட்டுருங்க விட்டுருங்க.
சரிங்கய்யா. அதுதான் எனக்கு நம்ம சரியா புரிஞ்சுக்கலையா அப்படின்னு ஒரு கேள்வி.
வாழ்க வளமுடன். இல்ல இல்ல,
அடுத்ததுங்கய்யா.
ஐயா வாழ்க
அது அது
சரி, சரி.
வளமுடன்.
விஞ்ஞானத்துக்காகன்னு விட்டுருங்க. ம்.
ஐயா வாழ்க வளமுடன்.
அடுத்து நொறுங்கு
ஐயா ஒரு
வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க ஐயா.
நிமிஷம்மா. ஐயா, இந்த நம்ம பிரம்மஞான கவியை படிச்சுட்டு அதுல இருக்கிற கவியோட விளக்கத்தை நீங்க இந்த காந்த தத்துவோட சொல்லிட்டீங்கனாலே இப்ப விளங்கி அப்புறம் இந்த அந்த பிரம்மஞான கவி பாடல் மாதிரி படிச்சு ஒப்பிச்சிடுறோம்.
<laughs> அது தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு. ம், ரைட். ஆமா
அதுல இருக்கிற ஐயா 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 சொல்ற காந்தா தத்துவம் அதன் அடிப்படையில் தான் இருக்குது.
ஆமா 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 ஆமா.
நீங்க அந்த புத்தகத்துல
ம்
அது
படிச்சது அங்க புக்குல சிலபஸ்.
அதுவும் புரிஞ்சுதாய்யா இந்த கேள்வி எனக்குள்ள வந்தது. ஏன்னா ஐயா சொல்லிட்டு இருக்காங்களே, அப்ப நாம தவறுதலா புரிஞ்சுக்கிட்டோமான்னு ஒரு எண்ணம் நேற்று எனக்கு.
ம். அது ரைட் ரைட் ரைட். இல்லைங்கம்மா, இப்ப
ஏன்னா இன்னொரு சுருங்க
இப்போ 2 வாரம் முன்னாடி கூட பரமசிவ ஐயா
பிரம்மஞான கவியில இறைவெளியே
சரிங்க ஐயா.
இதே தான் கேட்டாரு.
தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம்.
இதன் துணிவு சுழலும்.
தெளிவா இருக்கா?
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
தெளிவா இருக்கு. ஆனா இந்த துகள் அங்க வரல.
ஆமா. சரிங்க ஐயா.
ஆனா இந்த பாட்டு வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பாட்டு இருக்குமா புத்தகத்துலன்னு தெரியல, எனக்கு டவுட்டா இருக்கு. அது கூட எடுக்கப்படும் என்று நினைக்கிறேன்.
சரிங்க. அடுத்து சரிங்க.
<laughs> விஞ்ஞானத்துக்காக.
அடுத்து 2வது கேள்வி. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அசையாத சுத்தவெளி இருக்கிறதா?
ம் ம் ம்.
இயங்காத சுத்தவெளி இருந்ததா? இருந்து கொண்டிருக்கிறதா? அப்படின்னு கேட்டீங்க. இப்ப நீங்க சொன்னபடி எனக்கு என்னன்னா, பிரபஞ்சமானது தோன்றிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு தானே நாம புரிஞ்சிருக்கோம்.
ஆமா. ம்.
இப்ப உடலிலே விண் ஆமா, விண் துகள்கள்.
இயக்க பிரபஞ்சம். ஆஹா, இயக்க பிரபஞ்சம் தான் தோன்றிக் கொண்டிருக்கிறது, மறைந்து கொண்டிருக்கிறது.
ஓ! இயக்க பிரபஞ்சம். சரிங்கய்யா.
அதை தாண்டிய சுத்தவெளி இருந்து கொண்டிருக்கிறது.
ஓ! அப்படி பிரிச்சு பார்க்கணுங்களா? சரி, சரிங்க.
அப்படித்தான் எங்களுக்கு maharishi ஆரம்ப காலத்துல காந்த தத்துவம் நடத்தினாருங்கம்மா.
ஓ! ஓ! சரி, சரிங்கய்யா. நான் என்ன நினைச்சேன்னா,
இது இந்த விஞ்ஞானத்துக்காக மாற்றப்பட்ட பிறகு அது வேறு மாதிரி மாறி இருக்கு.
ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சம் எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்துல விரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, நாங்க அத வந்து சுத்த வெளி
அது முழுவதும் இந்த இயக்கத்துல இருக்கிறதுங்கம்மா. நீங்க விஞ்ஞானம் வந்து அந்த இயக்கத்தை மட்டும்தான் பார்க்கும்.
ஓ, இயக்க பிரபஞ்சம் தான். சரிங்கய்யா.
இருப்புக்கு போகணும்னா அது மெய்ஞானம்
ஓ! இருப்பு என்பது அது இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, இப்ப நீங்க கேட்ட கேள்வி சரி, சரி.
இருந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் நான் சொல்றேன், விஞ்ஞானம் மெய்ஞானத்திடம் வந்து சரணடைந்தால் அது உண்மையை உணர்ந்து கொள்ளலாம்.
சரிங்க. ஆ. ம்.
ஆனால் மெய்ஞானத்தை கொண்டு போய் விஞ்ஞானத்திடம் சேர்த்தோம் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய உண்மையும் கெட்டுவிடும்.
Okay, okay. நல்லதுங்க, நல்லதுங்க. தெளிவான விளக்கம். இந்த மனம் பற்றிய புரிதலும் நீங்க ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்பொழுது நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் குறைவாக இருப்பதனால் நாம இந்த கருத்துக்களை, அதாவது மிக சிறப்பாக கிடைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களின் கருத்துக்களை நாம் உள்வாங்கி நமக்குள்ள ஒரு தெளிவு பெறணும்ன்றதுதான் என்னுடைய அனைத்து அன்பர்களுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். நன்றி. ஏன்னா கேட்க கேட்கதான் நமக்குள்ள அந்த கேள்விகள் தோன்றி அதற்கான புரிதல் சிறப்பா வருது என்பது உங்களுடைய தத்துவங்களை இப்ப இதையுமே திருப்பி திருப்பி போட்டு கேட்கணுங்க ஐயா.
ம், ம். வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க அம்மா, வாழ்க வளமுடன். அடுத்ததாக 9 டிவைஸ் நீங்க பேசலாம்.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
சங்கர் பேசுறேங்க ஐயா, கேரளாவிலிருந்து.
ஐயா சொல்லுங்க, சொல்லுங்கய்யா.
இன்றைக்கு உண்மையிலே அருமையான சிந்தனை ஐயா. ஒன்று வந்து தோண்ட தோண்ட எடுத்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நிறைய விளக்கம், நிறைய சிந்தனை கொடுத்துட்டே இருந்தீங்க. அதுல வந்து சுத்த வெளியிலிருந்து தொடங்கி நீங்க இறைத்துகள் நெருங்கி வர்றதுலேருந்து நம்மளை வரைக்கும் முடிச்சிட்டீங்க.
ம்.
அருமையான சிந்தனை.
ம்.
நான் கேட்க வேண்டிய கேள்விதான் நற்கிளையம்மா கேட்டாங்க.
சரி, சரி, சரி.
அது நல்ல விளக்கம் கிடைச்சது. அப்போ இந்த
ரைட்டுங்க. நம்ம அடுத்த வாரம் சொல்லும்போது நம்ம அந்த பிரம்மஞான பாடலுடைய விளக்கத்தோடு நம்ம அதையும் நம்ம தொடருவோங்கய்யா.
அதாங்க. அப்ப அதே மாதிரி நல்ல ஒரு புது விஷயம் இல்லை, ஏற்கனவே இருக்கிற விஷயம்
ம். ம்.
எல்லாத்தோட கனெக்டடா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
எல்லாத்தோட கனெக்டடா இருக்கு. அதுல வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்ததுல, அந்த டவுட்டுக்கு ஆன்சர் கிடைச்சது. இருந்தாலும் நான் கேட்கறேன்.
ம்.
அதாவது பிறந்ததுல இருந்து ஒரு 3 வயசு குழந்தையில இருந்து இது வரைக்கும் நம்ம யாருகிட்ட எல்லாம் கனெக்டடா இருந்தோமோ அவங்க கனெக்டட்ஸ் பூரா நம்மளுக்குள்ளாரையும் பதிச்சிருக்கு.
ம். ம்.
நம்ம யாருக்கிட்ட எல்லாம் நம்ம கனெக்டடா இருந்தோமோ, ஜீவராசிகளாகட்டும் எந்த ஒரு இதுல இருந்தாலும் சரி, அவங்க நம்ம கனெக்டடா தான் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனா இங்க வர
நீங்க சொல்ற கனெக்ஷன் வந்து அனுபவ பதிவுகளினுடைய கனெக்டட், அந்த கனெக்ஷன் சொல்றீங்க நீங்க.
ஆமா, ஆமாங்க.
ரைட். இந்த கனெக்ஷன் வேறு, அந்த சுத்தவெளி கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்றது வேறு.
அதான் என்னோட கேள்வி. அதாவது அப்ப அனுபவ பதிவுகள் வந்து நம்மளுக்கு கனெக்டட் ஆயிருக்குது.
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
ஆனா அது சாதாரண பௌதீக வாழ்க்கையில வாழ்றவங்களோட கனெக்ஷனும் நம்ம meditation பண்ணி இறைநிலையோட இது கலந்து நம்ம சுத்த வெளியா அந்த கனெக்ஷனும் இருக்கிற வித்தியாசம் எப்படின்னா, இவங்களோட அனுபவ பதிவுங்கிறது நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும், துன்பமாவே இருக்குது.
ம். ம். ம்.
ஆனா சுத்த வெளியோட சேர்ந்து நம்மளுக்கு கனெக்ஷன் ஆகும்போது அது இன்பமா மாற தொடங்குது.
ம். இல்லைங்க. இல்ல, இல்ல. அப்படியெல்லாம் இல்ல. இன்பமா மாறுறதெல்லாம் கிடையாது. நீங்க அங்க கனெக்ட் ஆகும்போது இந்த அதுக்கு தடையா இருக்கக்கூடிய அந்த அனுபவ பதிவுகளினுடைய டென்சிட்டி குறையுது, அவ்வளவுதான். டென்சிட்டி குறையுது. இது டென்சிட்டி குறைய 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 நம்மிடம் இருப்பாக இருக்கக்கூடிய இன்பமும் ஆனந்தமும் நமக்குள்ளாக வெளிப்படுகிறது. அது இன்பமாக மாறுவதில்லை, இன்பம் இருப்பது வெளிப்படுகிறது.
நமக்குள்ளார இருக்கிறது. ஆமா, நமக்குள்ளார இருக்கிறது. அதான் நமக்குள்ளார இருக்கிறது அது மூடி மறைச்சிருச்சு.
வெளிப்படுது. நாம நம்மளுடைய வேலை அந்த டென்சிட்டிய குறைக்கிறது தான் நம்மளுடைய வேலை.
ஆமா, ஆமாங்க. அப்ப நான் அந்த அத பூரா மூடி மறைச்சிருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற இன்பத்த வந்து மூடி
அதேதான், அதேதான். ஆ அத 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 நம்ம அத அடுத்த வாரம் நம்ம அந்த டாபிக் போவோங்கய்யா.
ஆ. அதான் அந்த அனுபவம் பூரா மூடி மறைச்சிருச்சு. அதான்.
அடுத்த வாரம் இந்த டாபிக் நம்ம தெளிவுபடுத்துவோம்.
ஆ. அதேபோல இன்னொரு விஷயம் சொன்னீங்க.
நன்றி. ம்.
நானு இந்த நம்ம vethathiri மட்டும் இல்ல, நெறைய பேத்தோட ஸ்பீச் கேட்பேன். நெறைய விளக்கங்கள் கேட்பேன். எந்த இடத்துலயும் வந்து maharishi யோட விளக்கம் மாரி எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க.
ம்.
ஒரு திருப்தி வரமாட்டேங்குது.
கிடைக்கல, கிடைக்கல. <laughs> நானும் பல இடங்களுக்கு போய் பார்க்கிறேன். maharishi யில இருக்கக்கூடிய முழுமை எங்கேயுமே இல்ல.
திருப்தியே வரமாட்டேங்குதுய்யா. திருப்திங்கிறது கிடைக்கும்.
ம். திருப்திங்கிறத விட முழுமைங்கிற வார்த்தைய போடுங்க, நல்லா இருக்கு.
ஆமா, ஆமாங்க.
maharishi தத்துவத்தில் இருக்கக்கூடிய முழுமை வேற எங்கேயுமே இல்ல.
ஆமா, ஆமாங்க. அதுல உண்மையிலே நம்ம அந்த maharishi இருக்கும்போது கிடைச்சிட்டு இருந்த அந்த இது, இப்ப தோண்ட தோண்ட எடுக்கிற மாரியே இருக்குதுங்கய்யா. அவரோட ஸ்பீச், அவர் சொன்ன விளக்கம் எல்லாமே எடுத்தேன்னா, எவ்வளோ பெரிய விஷயம் இனியும் இருக்குது, இனியும் இருக்குங்கிறது தெரியுது.
முழு <laughs> ம். அது நம்ம நம்ம முடிந்த அளவுக்கு maharishi யினுடைய அந்த முழுமையை இந்த முடிந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு நம்ம கொண்டு செல்வோம். வாழ்க வளமுடன்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
நன்றிங்கய்யா. நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஐயா நிறைவு செய்யலாம் ஐயா.
நிறைவு செய்யலாம். நிறைவு செய்யலாம்.
நன்றிங்க ஐயா. இத்தனை நேரம் அனைத்து நண்பர்களுடைய கேள்விகளுக்கு விளக்கம் அளித்த ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அறிவு.